அடுத்ததாக viruchagam rasi, எட்டாவது ராசியா நம்ம பார்த்தல viruchigam.
அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ வந்து ஏற்கனவே ஏழாம் இடத்துல குருபகவான் சஞ்சாரம் ஒரு ஒரு வருடமா சாதகமா இருக்கு. அதே நேரத்துல வந்து ராகு ஐந்தாம் இடத்துலையும் கேது பகவான் வந்து பத்தாம் இடத்துலையும் வந்து இருக்கிறாங்க. அதே நேரத்துல சனி பகவானின் சஞ்சாரம் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியை சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியினால எடுக்கும் முயற்சிகள்லாம் தடைகள், சின்ன சின்ன விபத்துக்கள், மனக்குழப்பங்கள், தாய் உடல்நிலை, தாயுடன் கருத்து வேறுபாடு, சொத்து விஷயங்கள்ல பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்திருக்கும். இருந்தாலும் கடந்த ஒரு வருடம் வந்து கொஞ்சம் குருபகவான் பார்வையில் இருக்கிறதுனால மென்டல் ரிலாக்ஸ் ஆயிருப்பாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே சில விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கும், பொருளாதார நிலை மேன்மைகள்லாம் வந்திருக்கும். குழந்தைகள் உடல்நிலை மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக தொழிலில் வந்து பெரிய முன்னேற்றம் இருக்கா இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்க்கும் பொழுது குரு பகவானின் சஞ்சாரம் எட்டுக்கு போகுது. பட் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி விலகுது, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அர்த்தாஷ்டம சனி நாலுல இருக்கிற சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறது மிகப்பெரிய அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். பொருளாதார நிலையிலையும் ஒரு நல்ல மேம்பாடு வரும். ராகு கேது பகவான் மூணாம் இடத்துல ரா ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேது போற தந்தை உடல்நிலை பாதி, தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் எடுக்கும் முயற்சிகளை வெற்றிகள் கிடைக்கிறது. விடாமுயற்சியால வெற்றி பெறுவது, நல்ல வெளியூரிலிருந்து இவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான வெளியூர் வெளிநாட்டிலிருந்து பெரிய அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. அந்த விஷயங்கள்ல வேலைக்காக கல்விக்காக போகும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கிறது. பொருளாதார நிலையில ஒரு பெரிய மேன்மை கிடைக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் நிச்சயம் நடக்கும். ஒரு இது ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். பட் இதுக்கான மதிப்பெண் அப்படின்னு பார்த்தா அறுபதுல இருந்து எழுபது. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது தடைகளையும் பிரச்சனையும் கொடுத்து தான் நற்பலன்களை தருவார். ஓகேங்களா? இந்த கிரகங்கள் நற்ப நல்லது செஞ்சாலும் அவர் ஏதோ ஒரு சில தடைகளை பிரச்சனை கொடுக்க தான் செய்வார். அதனால வந்து ஒரு அறுபதுல இருந்து எழுபது மதிப்பெண் கொடுக்கலாம்.
செல்ல வேண்டிய கோவில்கள்
இவங்களுக்கு வந்து தருமபுரி பக்கத்துல அதியமான் கோட்டை இருக்கு. அங்க வந்து காலபைரவருக்கு தனி கோயில் இருக்கு. அந்த கோயில்ல போயிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது இவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும்.